Canada விமான நிலையத்தில் 12 மணி நேர போராட்டம். இன்னும் ஒரு நபர் India வுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். ஜூன் மாசத்திலிருந்து இப்ப செப்டம்பர் மாதம் வரை 7000 இந்தியர்கள் Asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. 10 வருட மல்டிபிள் Visitor Visa இருந்தாலும் இதுவரை இல்லாம Canada ஒரு புதிய திட்டத்தை 12 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு இவருக்கு என்னதான் நடந்தது? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு ஜெனுவினா Canada க்கு Visitor Visa மூலம் வந்த ஒரு நபருக்கு Canada ஏர்போர்ட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, 10 வருட Visitor Visa இருந்தும் ஒருவர் திருப்பி அனுப்பப்பட்டார். அதை விட Canada வில் இப்போ கூடுதலாக Asylum கிளைம் பண்ணுற நாடு எது? கனேடியன் Immigration மினிஸ்டர் Asylum சீக்கர்ஸுக்கு ஒரு புதிய நடைமுறை திட்டத்தை வந்து அறிவித்துள்ளார். இது அப்படின்னு சொன்னால் ஜூன் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு Visitor Visa வில் வந்து மொன்ட்ரியல் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின ஒரு நபரோட கதை தான் இது. பெற்ற குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், Canada போர்டர் சர்வீஸ்னால தான் தான் இந்த நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறேன்னு. இது டொரண்டோ ஸ்டார் நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு ஆர்டிக்கல். இருந்தாலும் விளக்கமாக அதில் ஒன்றுமே கூறப்படவில்லை. இப்போ தான் இதோட கேஸ் வந்து ஆரம்பமாயிருக்கு. சரி, என்னதான் நடந்ததுன்னு பார்ப்போம். வயது வந்து 18, பேர் பெரஞ்சால் சிங். India வில் நியூ டெல்லியிலிருந்து Canada மொன்ட்ரியல் ஏர்போர்ட்டுக்கு Visitor Visa மூலமாக வந்து வந்து இறங்கியுள்ளார். இவரேன் Canada வந்தேன்னு சொன்னால், இவற்ற ஓன் சிஸ்டர் வந்து Canada வில் 2021ஆம் ஆண்டிலிருந்து Student Visa மூலமாக வந்து இப்போ படித்து கொண்டிருக்கிறார். இவர் சொன்ன காரணம், 3 வருடம் வந்து சிஸ்டரை பார்க்கல, ஸோ அதனால் வந்து விசிட் பண்ண வந்திருக்கிறார் Canada க்குண்டு. இவற்றை பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெல்த்தியான பேக்ரவுண்ட், பிஸ்னஸ் பேக்ரவுண்ட், காசு பணம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் காட்டித்தான் இந்த Visitor Visa வந்து ஈஸியாக India விலேருந்து எடுத்து இங்கே வந்து Canada வுக்கு வந்திருக்கிறார். இருந்தாலும் இவற்றை வயசு 18. இந்த போர்டர் சர்வீஸுக்கு ஒரு சின்ன கொஸ்டின் இருந்தது, இந்த வயசில் இவரை வந்து விசிட் பண்ண விட்டால் இந்த நாட்டுக்குள்ளே வந்து இருந்துருவாராண்டு. சரி, இந்த 6 மாதம் நீங்கள் தங்க போகிறீங்க, சிஸ்டர் வந்து வேலைக்கு போகிறாங்க, அதே நேரத்தில் படிக்க போகிறாங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டால் அதுக்கு உங்களுக்கு ஏதாவது இங்கே வேலை கிடைச்சா செய்வீங்களான்றதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னார், 18 வயசு தானே, விவரம் தெரியாமல் வேலை கிடைச்சா நான் வேலை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். கையில் $5000 காசு இருந்திருக்கு. அதே நேரத்தில் இந்த போர்டர் சர்வீஸுக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த சிஸ்டர்ட இவர் இங்கே இருக்கிற சிஸ்டர்ட ஸ்டேட்டஸ் என்னென்னு கேட்டதுக்கு பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு இவர் சொல்லியிருக்கிறார். இப்போ Border service வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இவரை Canada க்குள்ளே விட்டால் இவர் திரும்பி போக மாட்டாருண்டு. இப்படி வெல்த்தியாக நல்ல பிஸ்னஸ் பேக்ரவுண்டில் இருக்கிற நீங்கள் ஏன் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வந்து போர்டர் சர்வீஸுக்கு இருந்திருக்கு.
இவங்க உண்மையிலேயே பிஆர் கார்டுக்கு அப்ளை பண்ணினாங்களா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி இல்லை. அப்படியான ஒரு பதிலை நீங்கள் கொடுக்கும் பொழுது போர்டர் சர்வீஸுக்கு ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். இவருக்கு Border service கொடுத்த ஆப்ஷன் வந்து நாட்டுக்குள்ளே, அதுவும் Canada நாட்டுக்குள்ளே நாங்கள் உங்களை விட மாட்டோம், நீங்கள் திரும்பி India வுக்கு போகிறதான் ஒரு வழி. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் Asylum அடிக்கிறதா இருந்தால் மட்டும்தான் Canada நாட்டுக்குள்ளே விடுவோம் உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இளைஞன் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், நான் சிஸ்டரை விசிட் பண்ண மட்டும்தான் வந்தேன், நான் இங்கே Asylum அடிக்க வரையில் வந்து விசிட் பண்ணிவிட்டு தான் திரும்பி போயிடுவேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார் போர்டர் சர்வீஸுக்கு. ஆனால் Canada Border service கொடுத்த ஆப்ஷன் வந்து நாளைக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது, நீங்கள் திரும்பி போகலாம், அது மட்டும் இந்த ரூமில் நீங்கள் இருக்கலாம், நீங்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணி Asylum அடிக்கிறேன்டா எங்களுக்கு சொல்ல சொல்லி. எப்பயுமே ஒரு Border service வந்து நீங்கள் வந்து ஒரு Visitor Visa வில் வந்து உங்களை உள்ளுக்கு விடாட்டி உங்களை திருப்பி அனுப்புகிறேன்னு சொன்னால் பெரிய அளவில் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் Asylum கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட லக்கேஜ்லேருந்து, ஹேண்ட் லக்கேஜ்லேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் காப்பியும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸை உங்கள்கிட்டேருந்து அவங்க எடுத்துருவாங்க, திருப்பி தரவே மாட்டாங்க. இன்க்ளூடிங் உங்களோட பாஸ்போர்ட்டையும் பறித்து எடுத்துருவாங்க. இதுக்கு நடுவில் என்னென்னு சொன்னால், இவர் சிஸ்டருக்கு கால் பண்ணி கதைச்சிருக்கார். அதே நேரம் India வுக்கு ஃபோன் பண்ணி பேரண்ட்ஸோடையும் கதைச்சிருக்கிறார். இவர் இருந்த ரூமில் இன்னும் ஒரு கேர்ள் வந்து இருந்திருக்கிறா. அதாவது அவருக்கும் இதே பிரச்சனை தான். Canada Border service வந்து Canada நாட்டுக்குள்ளே விட இல்லை, திரும்பி போக சொல்லி இந்த ரூமில் இருக்க சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த கேர்ள்கிட்ட பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த கேர்ள் ஆல்ரெடி Canada வுக்கு வந்து போன ஒரு கேர்ள், 10 இயர்ஸ் மல்டிபிள் Visa இருந்தும் லாஸ்ட் டைம் இவங்க Canada வுக்கு வந்து போகும்பொழுது ஓவர் ஸ்டேயில் இருந்ததால் இந்த முறை திருப்பி Canada வுக்கு வரும் பொழுது Immigration வந்து அலோவ் பண்ணல Canada க்குள்ளே வாரத்துக்கு. இந்த கேர்ளுக்கும் Canada Border service கொடுத்த ஆப்ஷன் வந்து ஒன்று நீங்கள் Asylum அடிக்கலாம், இல்லாட்டி India வுக்கு திருப்பி போகலாம்ன்ட்டு. இந்த கேர்ள் ஆல்ரெடி Canada வுக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ எல்லா நாடுகளுக்கும் ட்ராவல் பண்ண ஒரு பாஸ்போர்ட் தான். இவங்க விட்ட ஆனஸ்ட் மிஸ்டேக் என்னென்னு சொன்னால், லாஸ்ட் இயர் இவங்க Canada வந்திருந்த போது இவங்களோட ஃப்ளைட் வந்து பகல் 12 மணி, அதாவது 12 PM. இவங்க அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி தெரியாமல் நைட் 12 PMத்துக்கு போயிருக்கிறாங்க ஃப்ளைட்டுக்கு. அங்கே போனால் பிறகு தான் தெரியும் பகல் 12 PM ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்ட்டு. இவங்க செய்த ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னன்னு சொன்னால், இவங்க ஓவர் ஸ்டேக்கு அப்ளை பண்ணாமல் 10 டேஸ் கழித்து இன்னும் ஒரு ஃப்ளைட்டை புக் பண்ணி India வுக்கு போயிட்டாங்க. இப்போ திரும்பி வரும்பொழுது தான் இந்த ஓவர் ஸ்டே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு இந்த போர்டர் சர்வீஸுக்கு. இந்த கேர்ள் முடிவு பண்ணிட்டாங்க, எனக்கு Canada வேணாம் ஒன்று வேணாம், நான் India க்கே திரும்பி போகிறேன்னு. போக முதல் இந்த 18 வயது இளைஞனுக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து திரும்பி போவீங்களா இருந்தால் இனிமேல் லைஃப்பில் Canada க்கே வர முடியாது. நீங்கள் அக்காவை பார்த்துட்டு தான் போகிறோன்னு சொன்னால் நீங்கள் Asylum அடிக்கத்தான் வேணும், வேறு வழியே இல்லை. வந்துட்டீங்க, யோசித்து முடிவெடுங்கன்னு ஒரு சின்ன அட்வைஸ் ஒன்று இந்த இளைஞனுக்கு இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு 12 மணித்தியாலத்துக்கு பிறகு இந்த இளைஞன் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், வந்துட்டோம், வந்துட்டு திரும்பி போகிற ஐடியா இல்லை, எப்படியாவது அக்காவை பார்த்துட்டு தான் திரும்பி போகிறதா முடிவு பண்ணிட்டார். ஸோ Border சர்வீஸை கூப்பிட்டு நான் Asylum அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறார். ஸோ கனேடியன் Immigration இவருடைய டாக்குமெண்ட் இன்க்ளூடிங் பாஸ்போர்ட் எல்லாத்தையும் பறிச்சுட்டு கனேடியன் டாக்குமெண்ட்டோட இவரை வந்து Canada க்குள்ளே உள்ளே விட்டுட்டாங்க. ஆனால் இவர் இப்போ என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாருன்னு சொன்னால், கனேடியன் Border service தான் தன்னை Asylum அடிக்க வச்சது, வேறு வழி இல்லாமல் தான் நான் Asylum அடித்தேன்ட்டு இதுக்கு Border service வந்து மறுத்துள்ளது. தாங்க Asylum அடிக்க சொல்லி இவரை வற்புறுத்தலை, இவருக்கு ஒரு சாய்ஸ் இருந்தது India வுக்கு திருப்பி போகிறதுக்கு. இது இவர் எடுத்த ஒரு முடிவு தான். இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் Canada வில் இந்தியர்கள் மட்டும் 500% வந்து Asylum அடிக்கிறது வந்து கிளைம் பண்ணுறது வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதம் மட்டும் 7000 இந்தியர்கள் வந்து Asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க Canada வில். India கணக்குப்படி Canada வில் 2,35,825 பேர் வந்து Asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ Canada வில் டாப் 10ல் இருக்கிற நாடுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் Sri Lanka வந்து இந்த வருடம் வந்து 4750 பேர் வந்து Asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. India தான் நம்பர் 1ல இருக்குது. 16,800 பேர் வந்து Asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் India வோட சேட்டை பாருங்க. 2021ஆம் ஆண்டு 1495 இருந்தது. 2022ஆம் ஆண்டு 4100, 2023ஆம் ஆண்டு 11,000, 2024ஆம் ஆண்டு 16,000, 2025ஆம் ஆண்டு இது 3 மடங்காக அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க.
Ottawa and New Brunswick. The feds are planning to relocate tens of thousands of asylum seekers to provinces other than Ontario and Quebec. The idea is to relieve pressure on the two provinces. But
so இன்றைக்கு Canada Immigration ஒரு புதிய அறிவித்தலை கொண்டு வருது நடைமுறைக்கு. மொத்தமாக Canada வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,35,000 பேர் வந்து அகதி வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து கியூபேக்கில் 99,000-உம் ஒன்டாரியோவில் 105,000-உம் இருக்கிறாங்க. இது கூடுதலாக இந்த சிட்டியில் இருக்கிறதால இதை பிரிக்க போகிறாங்க இனி. ஸோ வேறு நாடுகளில் இது நடந்திருக்கும், ஆனால் Canada க்கு இது ஃபர்ஸ்ட் டைம். இனி கனடியன் Immigration சொல்கிற சிட்டியில் தான் நீங்கள் போய் இருக்கலாம். ஸோ கூடுதலான இருக்கிறதால அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொன்னால், இதிலேருந்து கொஞ்சம் பேரை வந்து 21,000 பேரை வந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு அனுப்ப போகிறாங்க. 18,000 பேரை வந்து ஆல்பர்டாக்கு அனுப்ப போகிறாங்க. ப்ரான்ஸ்விக் சிட்டிக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ முன்ன மாதிரி நீங்கள் இனி சூஸ் பண்ண முடியாது, நான் டொரண்டோவில் தான் இருக்க போகிறேன், மொன்ட்ரியலில் தான் இருக்க போகிறேன்ட்டு. கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த சிட்டியில் தான் நீங்கள் போய் இருக்கலாம். இதுதான் புதுசாக நடைமுறைக்கு வந்த ஒரு சட்டம். சரி, இப்போ நாங்கள் அந்த ஏர்போர்ட்டில் நடந்த அந்த சம்பவத்தை பார்ப்போம். உண்மையிலேயே வந்து நல்ல காசு பணம், பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் இருக்குமா இருந்தால் இவர் ஏன் Asylum வந்து Canada வில் வந்து கிளைம் பண்ணினார்? திரும்பி India வுக்கு போயிருக்கலாம். அப்படியே சிஸ்டரை பார்க்குறதா இருந்தாலும் 2021ஆம் ஆண்டுலேருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஏன் இந்த சிஸ்டர் வந்து India வுக்கு விசிட் பண்ண போகலை? பேரண்ட்ஸை மீட் பண்ணவோ பிரதரை மீட் பண்ணவோ? இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இதில் கெனடியன் Border service செய்தது சரியா, இல்லாட்டி இந்த இளைஞன் செய்தது சரியா? காமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.